நிறைய பேர் வந்து பிரேக்லேருந்து காலை எடுத்துகிட்டு மூவ் பண்ணுறாங்க. அப்படி மூவ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் தூரத்துக்கு வண்டி மூவ், அப்போ பஸ்ஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு லைட்டாக பிரேக்கில்
अरे तो बीस दिन याद करेंगे उसके बाद।
भाई बीस दिन के चालीस दिन के बाद भी कर लो, एक बार और ले लो।
காலை வச்சுட்டு ஸ்லோ பண்ணுங்கள்.
वो बढ़िया है, मुझे क्या अच्छी बात है।
ரொம்ப டவுன் ஆகும் டவுன் ஆகும் பிரேக் டவுன் டவுன் சொல்கிறேன் நான் உसी டைம் கிளச் பக்கம்னேன்.
मुझे ड्राइवर मिल गया।
கிளச்சை பிடிச்சி தான் பிரேக் அடிக்கணும். ஃபாஸ்ட்டாக லூஸ் பண்ணிட்டா என்ன ஆகுது, ஒரு சின்ன ஒரு ஒரு ஜர்க் ஒன்று வரும். அந்த ஜர்க் வரக்கூடாது, சரியா? வருது இல்லை? அப்போ லைட்டாக பிரேக்கில் காலை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆட்டோ வரும்போது லைட்டாக பிரேக் டச்சப் பண்ணிக்கலாம். அந்த ஆட்டோ போக விடுங்க. ஹாரன் பண்ணுங்க, ஹாரன் பண்ணுங்க, அவ்வளோதான். புரியுதா? ஃபுல் ரைட்டு பிரேக்கில் பிரேக்கில் வந்துடுங்க. ஃபுல் ரைட்டு ஆ பிரேக்லேயே எடுங்க ஃபுல்லாக. இங்கே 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 ரைட்டு. ஆ நான் ரைட் சொல்கிறேன், புரியுதா? என்ன हिंदी में बता दो, स्टार्टिंग में आपका क्या क्या दिक्कत हो गया, क्या क्या मिस्टेक हो गया?
तो स्टार्टिंग में क्लच में थोड़ा दिक्कत है, दिक्कत हो गया।
हाँ ओके, सीट सीट बराबर है ना?
छोड़ दिया करूँगी, उसके बाद
ओके, क्लच डाल दो।
मैं शाम को पैदल चला जाऊँगा, सुबह लंच टाइम में छोड़, सुबह थोड़ी छुट्टी लंच टाइम में छोड़ के चले जाएंगे।
थोड़ा सीट आगे करेंगे, थोड़ा लाइट थोड़ा हल्का हल्का हल्का, हाँ बस बस छोड़ो। क्लच போடுங்க, பிரேக்கில் காலை வைங்க,
सुबह छोड़ के लंच टाइम शाम को।
லைட்டாக பிரேக்கில் வச்சுக்கோங்க. என்ன
तो चला ही जाएगा, मैं ही आ जाया करूँगी शाम को।
ஃபஸ்ட்டு கியர் போட்டுங்க,
नहीं तो वो मैं मुझे वॉक कर लेंगे शाम को,
ஹேண்ட் பிரேக் டவுன் பண்ணுங்கள்.
क्योंकि अब तो ज़्यादा लेट हो जाते हो आप, बाद में भी चले जाएंगे तो आप कितना जाएंगे।
எப்போவுமே வண்டி மூவ் பண்ணும்போது ஃபஸ்ட் கியரில் எப்போவுமே தமிழ் நையா தானே லைட்டாக தான் மூவ் பண்ணணும். கிளச்சு பிரேக்கில் தான் மூவ் பண்ணணும் எப்போவுமே. நிறைய பேர் வந்து பிரேக்லேருந்து காலை எடுத்துகிட்டு மூவ் பண்ணுறாங்க. அப்படி மூவ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் தூரத்துக்கு வண்டி மூவ் थोड़ा चल रहा है ना, उसके बाद ब्रेक निकालना है, ठीक है?
नहीं करूँगा
अभी क्या करेंगे, कितना क्लास आज है?
Twelve thirteen.
Twelve thirteen ஆச்சு. ஓகே, गाड़ी ஆன் है. லைட்டாக ரொம்ப ஸ்லோவாக சென்சிட்டிவாக மூவ் பண்ணுங்க.
नहीं।
லெஃப்ட் ரைட் பார்த்துங்க மூவ் பண்ணும்போது. ஆ இதுக்கப்புறம் நீங்கள் கிளச் பார் நிக்கால் சக்தே. இப்போ நீங்கள் ரேஸ் கண்ட்ரோலுக்கு போயிடுங்க. லைட்டாக லெஃப்ட் ரைட் பார்த்துட்டு வண்டி ஓடுங்க. நீங்கள் ரிலாக்ஸாக நார்மலாக எப்படி ஓட்டுவீங்களோ அதே மாதிரி ஓட்டுங்க, சரிங்களா? இப்போ ஸ்பீடு வரும்போது நீங்கள் கீர் சேஞ்ச் பண்ணுங்கள். கரெக்டாக போகணும், கரெக்டாக மூவ் பண்ணுங்கள். மிரர் கண் கம்பல்சரி வேணும் ஒரு பிகினருக்கு கண்டிப்பாக, சரிங்களா? அதில் மட்டும் மிஸ் பண்ண வேணாம். ஹார்ன் அடிச்சுக்கோங்க. டேர்னிங்கில் பிரேக்கில் காலை வச்சுட்டு லைட்டாக பிரேக் டச்சப் பண்ணிட்டு ஹார்ன் அடிங்க. ஸ்டீரிங் லைட்டாக லைனில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. பேக்கில் செக் பண்ணுங்கள்.
तो आप इसी देख के तुक्का बना दिया।
லெஃப்ட் லைன்லேயே போங்க, லெஃப்ட் மேஜ் ஆகும்.
मैं जल्दी कर ले।
ஸ்லோவாக போங்க. லைட்டாக பிரேக் டச்சப் பண்ணிட்டு போயிடணும்.
देख के तुक्का बना दिया।
ஸ்பீட் பிரேக்கர் இருக்குல்ல, அதனால்.
आप मुझे नहीं करते ना, तुम करते हो ड्राइविंग अपने आप अकेले भी करते
मैं कह रही हूँ मैं आपको छोड़ती रही ले जाती रही ना, उतनी मैं
நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா,
ये तो बड़ी खतरनाक गली है ट्रेन
பஸ் இருக்கா, அப்போ பஸ்ஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு
हाँ।
मैंने तो बीस दिन यार करी, उसके बाद
லைட்டாக பிரேக்கில் காலை வச்சுட்டு
भाई बीस दिन के बीस दिन के बाद भी कर लो, तो एक बार और ले लो।
ஸ்லோ பண்ணுங்கள்.
वो बढ़िया है, मुझे क्या अच्छी बात है।
उसके बाद मैं छोड़, मैं
मुझे
ஸ்லோ பண்ணும்போது டவுன் ஆகும் டவுன் ஆகும் பிரேக் டவுன் டவுன் சொல்கிறேன்.
दूसरे घर में जाना फिर।
நான் உसी டைம் கிளச் பக்கம்னேன்.
मुझे ड्राइवर मिल जाए
கிளச்சை பிடிச்சி தான் பிரேக் அடிக்கணும். கிளச்சை பிடிச்சி பிரேக் அடித்து கியர் ஒன் போடுங்க.
गाड़ी
கியர் ஒன்னில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் பிரேக்கில் ஸ்லோ பண்ணி வண்டி லூஸ் பண்ணுங்கள்.
वो देखिए बात क्या है,
ஃபாஸ்ட்டாக லூஸ் பண்ணிட்டா என்ன ஆகுது, ஒரு சின்ன ஒரு ஒரு ஜர்க் ஒன்று வரும். அந்த ஜர்க் வரக்கூடாது, சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட் கியர். பேபி ஆப்கா நாம் கியா?
नाम क्या बताओ, मैं नाम पूछ रहे हैं आपका।
नाम बताओ।
இப்போ தேர்டு கியர்.
नहीं कर
ஸ்டீரிங் கரெக்டாக லைன்லேயே இருக்கான்னு பாருங்கள், செக் பண்ணுங்க. ஏன்னா செக் பண்ணி தான் நம்ம காலை கிளச்சிலேருந்து ரிமூவ் பண்ணணும். மிரர் பார்த்துக்கோங்க, லெஃப்ட் ரைட்டு.
जाओ जाओ गया
மோஸ்ட்லி அந்த லைன் வந்து ஏதாவது ஒரு சைடு லைன் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஆட்டோ வருது இல்லை, அப்போ லைட்டாக பிரேக்கில் காலை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆட்டோ வரும்போது லைட்டாக பிரேக் டச்சப் பண்ணிக்கலாம். அந்த ஆட்டோ போக விடுங்க. ஹாரன் பண்ணுங்க, ஹாரன் பண்ணுங்க, அவ்வளோதான். புரியுதா? அப்போ ஆட்டோ போயிடும், நீங்கள் ரிலாக்ஸாக என்ன பண்ணலாம், வண்டியை மூவ் பண்ணிடலாம். இப்போ அந்த ரவுண்ட் போர்டில் ரவுண்ட் அடித்து அப்படியே நம்ம ரைட் எடுக்கணும், சரியா? பிரதருக்கு தமிழ் வராது, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் புரியுதுல்ல லைட்டாக.
नहीं,
பில்குல் நைய சலோ முஷ்கில்.
थोड़ा थोड़ा आता है।
பஸ் வருதா, லைட்டாக பிரேக் டச்சப் பண்ணி, டச்சப் பண்ணும்போது கிளச்சை டச்சப் பண்ணிக்கலாம். எப்போவுமே ரெட் லைட் போடாச்சா அப்படியே கிளச்சு பிரேக் ஸ்டாப் பண்ணிவிடுங்க.
देखिए
ஸ்டாப் பண்ணிட்டு நியூட்ரல் பண்ணுங்க. எப்போவுமே நியூட்ரல் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு கியர் கரெக்டாக, அவ்வளோதான்.
ये वहाँ जा रही है
புரியுதுங்களா?
नहीं
இப்போ மூவிங் மூவிங் டபுள் தான் உங்களுக்கு கரெக்டாக மூவ் பண்ணணும். கிளச்சை கரெக்டாக என்ன பண்ணணும், பிரேக்லேயே லூஸ் பண்ணுங்க,
तो भाई उसको तमिल आती नहीं है,
आप हिंदी में इंग्लिश में बोलो ना, हमें
லைட்டாக லூஸ் பண்ணுங்க.
उसको तमिल आती होगी ना, हिंदी आती है।
ஆ அந்த அளவு ஓகே. இப்போ சிக்னல் ஓப்பன் ஆகிடும். ஒரு நிமிஷம் அப்படியே அதே அதே கிளச்சு தான் ஓப்பன் ஆச்சா.
हमारे हिंदी
இப்போ லைட்டாக ரிலீஸ் பண்ணி ஒரு லைட்டாக ஒரு ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், லைட்டாக. ஆ இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொடுத்துட்டு செகண்ட் கியர் போடுங்க. ஆ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டே போங்க, அப்போ தான் ரைட்டில் டாலும் இண்டிகேட்டர். ஆ கொஞ்சம் ஸ்லோவாக ரேஸ் ஸ்டாப் பண்ணி செக் பண்ணுங்கள். கொஞ்சம் லைட் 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 லைட்டாக எடுங்க, ஃபுல்லாக எடுக்க வேணாம். லைட்டாக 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 எடுங்க ரைட்டில். அப்படியே லைட்டில் எடுங்க ரைட்டில்.
ஃபுல்லாக ரைட்டில் எடுங்க, ஃபுல் ரைட் எடுங்க. அந்த ரைட்டு ஃபுல் ரைட்டு பிரேக்கில் பிரேக்கில் வந்துடுங்க. ஃபுல் ரைட்டு ஆ பிரேக்லேயே எடுங்க ஃபுல்லாக. இங்கே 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 ரைட்டு. ஆ நான் ரைட் சொல்கிறேன், புரியுதா? ஆ கொஞ்சம் கொஞ்சம் செக் பண்ணுங்கள். ரைட்லேயே தான் வரணும். அப்படியே ரைட்டில் இங்கே பாருங்கள், ரைட்டில் வந்துட்டு இங்கே பாருங்கள், லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போடுங்க லெஃப்ட்டில். அவ்வளோதான். லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டிங்களா? இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள்.
दूसरी
இங்கே வாங்க, இங்கே வாங்க, லெஃப்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து லைன் சேஞ்ச் பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து பிரேக்லேயே சேஞ்ச் பண்ணலாம், ஆக்சிலேட்டரும் சேஞ்ச் பண்ணலாம். ஆனால் லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், ரொம்ப கொடுக்கக்கூடாது, சரிங்களா? இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க. பேரிகேட் இருக்குது, ரெண்டுமே மிடில் மிடிலாக எடுத்துக்கோங்க. ஆ மிடிலாக எடுத்துகிட்டு அப்படியே போய்டுங்க, அவ்வளோதான்.
यही का बंदा अपने बंदे अपना बंदा एक्सीडेंट लेवल पे नीचे लेवल पे यही थी बड़ी रेस दी
இந்த ஸ்பீடு தான். இப்போ செகண்டில் இருக்கா? சைடில் வாங்க, பைக் வருது, ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க. ஆ இப்போ கீர் த்ரீ ஸ்லோவாக போடுங்க, அவசரப்பட வேணாம். ஹார்ன் அடிங்க, அது அவ்வளோதான். புரியுதா? முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ணிடணும். தேர்டு கிளாஸில் உங்களுக்கு எதுக்கு கேமரா வச்சேன்னு ஓரளவுக்கு கண்ட்ரோல் வந்ததுனால, புரியுதா? கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. ரொம்ப தேர்டு கியரில் மேக்ஸிமம் ஒரு thirty thirty two thirty five அப்படி மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா கண்ட்ரோல் ஆகணும். ஃபார்ட்டி மேனேஜ் ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க் ஆகிடும் அது. இப்போ என்ன பண்ணலாம், தேர்டு கியர்லேருந்து செகண்ட் கியருக்கு ரிமூவ் பண்ண போகிறோம். அப்போ நம்ம கிளச்சும் கொடுக்குறோம், பிரேக்கும் கொடுக்குறோம். கொடுங்க. இண்டிகேட்ரு செகண்ட் கியர் போட்டு கொடுங்க, பரவாயில்ல. இண்டிகேட்டர் கொடுத்தாச்சா?
देखिए हाँ आपको
இப்போ ஆள் இல்லாத இடத்துல செகண்டில் டர்ன் பண்ணலாம்.
ऑटो का
இப்போ கொய் நெய்யே இதர். இப்போ செகண்டில் என்ன பண்ணலாம், அப்படியே கிளச்சை ரிமூவ் பண்ணுங்கள். லெஃப்ட் பாருங்கள், ரேஸ் பண்ண வேணாம், ரேஸ் ஸ்டாப் பண்ணி டர்ன் பண்ணுங்கள். ரேஸ் ஸ்டாப் பண்ணிவிடுங்க எப்போவுமே. ஆ ஃபுல்லாக டர்ன் பண்ணிவிட்டு இந்த கார்னர் பாயிண்டில் ரிலீஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஓகேவா?
अगम कहाँ
நெக்ஸ்ட்டு கீர் த்ரீ ஸ்லோவாக தான் பண்ணணும். ஆக்சிலேட்டரை ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பண்ணணும். அது உங்களுக்கு மட்டும் தெரியும் ஆக்சிலேட்டர் ஸ்டாப் பண்ணுறோமா இல்லையாங்கிறது.
अब ढूंढो जरा ऑटो कौन सा है, ऑटो कौन सा ढूंढो। अगम का ऑटो किधर है? हाँ ऑटो, अगम का ऑटो कौन सा? अगम गया, अगम गया, पापा गए, गए गए पापा। अगम किसके साथ गया है?
கொஞ்சம் லைட்டாக பிரேக் டச்சப் பண்ணிக்கோங்க. எதுக்கு தெரியுமா? பைக் வருது, பக்கத்தில் யார் வந்தாலும் பிரேக்கில் டச்சப் பண்ணிக்கோங்க, புரியுதா?
ये हमने बताया नहीं मुझे, अगम किसके साथ गया।
இப்போ லெஃப்ட்டு பார்த்துட்டு ரைட்டில் கட் பண்ணுங்க. ரைட்டில் பாருங்கள், கட் பண்ணும்போது கார் வருதா, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். நீங்களும் ஒரு ஹார்ன் அடிங்க. கொஞ்சம் லெஃப்ட்டில் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அங்கே ஒரு லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது, ஏன்னா நீங்கள் போயிட்டே இருங்க. லெஃப்ட் ஹேண்ட் எப்படி பண்ணுறீங்க பார்க்கலாம், சரிங்களா?
க்ரீன் லைட்டு தான் இருக்குது. என்ன கொஞ்சம் லைட்டாக ஹார்ன் போட்டு போங்க.
गाड़ी
ஹார்ன் அடிங்க. ஆ ஆ ஓகே ஓகே, ஹார்ன் அடிங்க.
वो देखना पड़ेगा
சைக்கிளை பார்த்துட்டே போங்க. ஆ இப்போ நீங்கள் போகிற வழியில் எல்லோ அந்த எல் போர்டு வண்டி ஒன்று போகுது, போகுதா இல்லையா?
स्कूल जाएगा ना अभी, जाएगा सिया
அப்போ லைட்டாக நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பேக்கில் ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஃபுல்லாக ஸ்லோ ஆகும்போது போது நீங்கள் என்ன பண்ணணும், கீரு செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணணும்.
वाली।
இப்போ பண்ணுறீங்களா? கரெக்டாக இருக்குமா? பிரேக்கில் லைட்டாக சேஞ்ச் பண்ணி கிளச்சை கரெக்டாக போடணும் ப்ராப்பராக. செகண்ட் கியர் பண்ணி எப்போவுமே செகண்ட் கியருக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு கியர்லேயும் பண்ணிவிடுங்க. பிரேக்கில் வாங்க, ரிட்டன் பிரேக்கில் வந்து ஃபஸ்ட்டு கியரும் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கியருக்கு ஃபுல் ஸ்டாப் கொடுங்க. ஃபுல் ஸ்டாப் கொடுத்துட்டு இந்த கார்னரில் லைட்டாக பிரேக்கை லூஸ் பண்ணி டர்ன் பண்ணுங்கள். பிரேக்கில் லூஸ் பண்ணி தான் பண்ணணும், ஆனால் பிரேக்கில் கால் இருக்கணும். ஓகேங்களா? ஆ ஓகேவா? Okay, very good. இப்போ சைடில் அப்படியே கார்னரை என் அப்படியே கார்னர் சைடாக வந்து அப்படியே வந்து ரைட்டில் வரணும். அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணுங்க. அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. நியூட்ரல் பண்ணுங்க. ஹேண்ட் பிரேக் போடுங்க. போட்டிங்களா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து हिंदी नहीं, हिंदी है ना, हिंदी में बता दो, स्टार्टिंग में आपका क्या क्या दिक्कत हो गया, क्या क्या मिस्टेक हो गया?
हिंदी। तो स्टार्टिंग में क्लच में थोड़ा दिक्कत है, दिक्कत हो गया।
हाँ,
और तो बे, बे, तो आपका क्या बोलते हैं, तो राउंड में थोड़ा दिक्कत।
राउंड स्टीयरिंग राउंड में अभी स्टीयरिंग बराबर निकाल रहा है तुम, वेरी गुड।
हाँ हाँ,
कैसा आ गया स्टीयरिंग?
आ गया आ गया,
हाँ आ गया, कंट्रोल बराबर थोड़ा थोड़ा एडजस्ट करके आ गया। ஓகே, இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கிளச் கண்ட்ரோலும் ஸ்டீரிங் கண்ட்ரோலும் இல்லாமல் இருந்தது. இப்போ நான் வந்து ஓரளவுக்கு நீங்கள் சொன்னது அப்படி கரெக்டாக மேனேஜ் பண்ணனால இப்போ கரெக்டாக பண்ணுறீங்க. கரெக்டாக? Very good, super. Baby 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 இதை தேக்கோ கேமரா இங்கே பாரு, ஹாய் சொல்லு கேமராவில்.
आ कर दो।
ஹாய் ஹாய் polo polo.